மலர்களே மலர்களே மரியை புகழுங்கள், அன்னை மரியை புகழுங்கள். மலைகளே மலைகளே மரியை பணியுங்கள், அருள் மரியை பணியுங்கள். மலர்களே மலர்களே மரியை புகழுங்கள், அன்னை மரியை புகழுங்கள். மலைகளே மலைகளே மரியை பணியுங்கள், அருள் மரியை பணியுங்கள். விண்ணவர் போற்றும் ராணியவர், மன்னவர் போற்றும் தாயும் அவர். விண்ணவர் போற்றும் ராணியவர், மன்னவர் போற்றும் தாயும் அவர். இந்த அன்னைக்கு நிகரா யாரும் இல்ல, வேற அழகு நிறைஞ்ச பேரும் இல்ல. இந்த அன்னைக்கு நிகரா யாரும் இல்ல, வேற அழகு நிறைஞ்ச பேரும் இல்ல.
மே மாதம் பன்னிரெண்டாம் தேதி, பாஸ்கா காலம் நான்காம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் பதினொன்று, இறை வசனங்கள் ஒன்று முதல் பதினெட்டு முடிய. பிற இனத்தவரும் கடவுளின் வார்த்தையை ஏற்றுக்கொண்டதை பற்றி திருத்தூதர்களும் யூதேயாவிலுள்ள சகோதரர் சகோதரிகளும் கேள்விப்பட்டார்கள். பேதுரு எருசலேமுக்கு திரும்பி வந்தபோது விருத்த சேதனம் செய்து கொண்டவர்கள் அவரோடு வாதிட்டனர்.
நீர் ஏன் விருத்த சேதனம் செய்து கொள்ளாதோரிடம் சென்று அவர்களுடன் உணவு உண்டீர் என்று குறை கூறினர். பேதுரு நடந்தவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக விளக்கி கூறத் தொடங்கினார். நான் யோப்பா நகரில் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்த போது மெய்மறந்த நிலையில் ஒரு காட்சி கண்டேன். பெரிய கப்பற்பாயை போன்ற ஒரு விரிப்பு நான்கு முனைகளிலும் கட்டப்பட்டு வானத்தில் இருந்து இறக்கப்பட்டு என்னிடம் வந்தது. அதை நான் கவனமாக நோக்கிய போது தரையில் நடப்பன, ஊர்வன, வானில் பறப்பன, காட்டு விலங்குகள் ஆகியவற்றை கண்டேன். பேதுரு, எழுந்திடு, இவற்றை கொன்று சாப்பிடு என்னும் ஒரு குரல் ஒலிப்பதையும் கேட்டேன். அதற்கு நான், வேண்டவே வேண்டாம் ஆண்டவரே, தீட்டானதும் தூய்மையற்றதுமான எதுவும் ஒருபோதும் என் வாய்க்குள் சென்றதில்லையே என்றேன். இரண்டாம் முறையும் வானிலிருந்து மறுமொழியாக, தூய்மையானது என கடவுள் கருதியதை தீட்டாக கருதாதே என்று அக்குரல் ஒலித்தது. இப்படி மும்முறை நடந்த பின்பு யாவும் வானத்துக்கு மீண்டும் எடுத்துச் செல்லப்பட்டன. அந்நேரத்தில் செசாரியாவிலிருந்து என்னிடம் அனுப்பப்பட்ட மூவர் நான் தங்கியிருந்த வீட்டின் முன் வந்து நின்றனர். தூய ஆவியார் என்னிடம், தயக்கம் ஏதுமின்றி அவர்களோடு செல் என்று கூறினார். உடனே நானும் இந்த ஆறு சகோதரர்களுமாக அந்த மனிதர் வீட்டுக்கு சென்றோம். அவர் தம் வீட்டில் வானதூதர் வந்து நின்றதை நின்றதை கண்டதாகவும், அத்தூதர் பேதுரு என்னும் பெயர் கொண்ட சீமோனை வரவழையும், நீரும் உம் வீட்டார் அனைவரும் மீட்பு பெறுவதற்கென வார்த்தைகளை அவர் உம்மோடு பேசுவார் என்று தமக்கு கூறியதாகவும் எங்களுக்கு அறிவித்தார். நான் பேசத் தொடங்கியதும் தூய ஆவி முதலில் நம்மீது இறங்கி வந்தது போல் அவர்கள் மீதும் இறங்கி வந்தது. அப்போது யோவான் தண்ணீரால் திருமுழுக்கு கொடுத்தார். ஆனால் நீங்கள் தூய ஆவியால் திருமுழுக்கு பெறுவீர்கள் என்ற ஆண்டவரின் வார்த்தைகளை நான் நினைவு கூர்ந்தேன். இப்போதும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டபோது நமக்கு அருளப்பட்ட அதே கொடையை கடவுள் அவர்களுக்கும் கொடுத்தார் என்றார். கடவுளை தடுக்க நான் யார் என்றார். இவற்றை கேட்டு அவர்கள் அமைதி அடைந்தனர். வாழ்வுக்கு வழியான மனமாற்றத்தை பிற இனத்தவருக்கும் கடவுள் கொடுத்தார் என்று கூறி அவரை போற்றி புகழ்ந்தார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். ஆடுகளுக்கு வாயில் நானே. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் பத்து, வசனங்கள் ஒன்றிலிருந்து பத்து வரை.
அக்காலத்தில் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்குச் சொல்லுகிறேன், ஆட்டுக்கொட்டிலில் வாயில் வழியாக நுழையாமல் வேறு வழியாக ஏறி குதிப்போர் திருடர் அல்லது கொள்ளையராய் இருப்பர். வாயில் வழியாக நுழைபவர் ஆடுகளின் ஆயர். அவருக்கே காவலர் வாயிலை திறந்து விடுவார். ஆடுகளும் அவரது குரலுக்கே செவி சாய்க்கும். அவர் தம்முடைய சொந்த ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு வெளியே கூட்டிச் செல்வார். தம்முடைய சொந்த ஆடுகள் அனைத்தையும் வெளியே ஓட்டி வந்த பின்னர் அவர் அவற்றிற்கு முன் செல்வார். ஆடுகளும் அவரை பின்தொடரும். ஏனெனில் அவரது குரல் அவற்றிற்கு தெரியும். அறியாத ஒருவரை அவை பின்தொடரா. அவரை விட்டு அவை ஓடிப்போகும். ஏனெனில் அவரது குரல் அவற்றிற்கு தெரியாது. இயேசு அவர்களிடம் உவமையாக இவ்வாறு சொன்னார். ஆனால் அவர்கள் சொன்னதை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. மீண்டும் இயேசு கூறியது, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், ஆடுகளுக்கு வாயில் நானே. எனக்கு முன்பு வந்தவர் அனைவரும் திருடரும் கொள்ளையருமே. அவர்களுக்கு ஆடுகள் செவி சாய்க்கவில்லை. நானே வாயில், என் வழியாக நுழைவோருக்கு ஆபத்து இல்லை. அவர்கள் உள்ளே போவர், வெளியே வருவர், மேய்ச்சல் நிலத்தை கண்டு கொள்வர். திருடுவதற்கும் கொல்வதற்கும் அழிப்பதற்குமன்றி திருடர் வேறெதற்கும் வருவதில்லை. ஆனால் நான் ஆடுகள் வாழ்வை பெறும் பொருட்டு, அதுவும் நிறைவாக பெறும் பொருட்டு வந்துள்ளேன். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பிரியமானவர்களே, நம் நாட்டில் ஒரு தலை சிறந்த ஆன்மீக மற்றும் தத்துவ ஞானியாக கருதப்படுபவர் ஆதிசங்கரர். கிபி எட்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவர் பதினாறு வயதில் ஞானமடைந்து மேலும் பதினாறு ஆண்டுகளாக அத்வைதம் என்ற ஆன்மீக கோட்பாட்டை இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் பரப்பிவிட்டு தன் முப்பத்தி இரண்டாவது வயதில் இயற்கை எய்தினார். அவர் போதித்த அத்வைதம் என்கிற தத்துவத்தின் சாராம்சம் இதுதான். கடவுளும் மனிதரும் வேறு வேறு அல்ல. உடல் அழியக்கூடியது, ஆன்மா அழியாதது. மனிதரின் ஆன்மாவும் கடவுளும் வேறு வேறாக தெரிந்தாலும் இவை இரண்டும் ஒன்றே என்பதே அவரது தத்துவத்தின் சாராம்சம்.
இப்படிப்பட்ட உயர்ந்த தத்துவத்தை ஆதிசங்கரர் போதித்தாலும் அவருக்குள் ஏனோ ஜாதிய உணர்வு இருந்து கொண்டுதான் இருந்தது. பிராமணரான அவர் ஒரு முறை குளித்துவிட்டு வந்து கொண்டிருந்தார். எதிரே தாழ்ந்த ஜாதியை சார்ந்த ஒரு நபர் வந்து கொண்டிருந்தார். கொஞ்சம் எரிச்சல் அடைந்த சங்கரர் அவரிடம், ஏய், நான் வருவது உன் கண்ணுக்கு தெரியவில்லையா? விலகி போக வேண்டியதுதானே என்று அதட்டலோடு சொன்னாராம். உடனே அந்த தாழ்ந்த ஜாதி நபர் அவரிடம், சாமி, நீங்கள் விலகி போகச் சொன்னது அழியக்கூடிய இந்த உடம்பையா அல்லது அழியாத ஆன்மாவையா என்று கேட்டாராம். சங்கரருக்கு சுருக்கு என்றிருந்தது. கடவுளும் மனிதரும் வேறு வேறு அல்ல என்று போதித்த தானே இன்னொரு மனிதரை தாழ்ந்தவராக கருதியது குறித்து வெட்கமடைந்தார். தனக்கு பதில் சொன்ன அந்த நபரை ஏறிட்டு பார்த்தார். அங்கு ஒருவரும் இல்லை. கடவுளே ஒரு தாழ்ந்த ஜாதி நபரின் வடிவில் வந்து தனது குறையை சுட்டிக்காட்டியதாக அவர் உணர்ந்து கொண்டார். அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் தீட்டு மற்றும் தூய்மையற்றது குறித்த விவாதம் நடப்பதை பார்க்கின்றோம். வானத்திலிருந்து இறக்கப்பட்ட விரிப்பில் பல்வேறு விதமான விலங்குகளும் பறவைகளும் இருந்தன. இறைவன் இவற்றையெல்லாம் கொன்று சாப்பிடு என்று சொன்ன பொழுது பேதுரு, தீட்டானதையும் தூய்மையற்றதையும் நான் ஒருபோதும் உண்டதில்லை என்று பதில் தருகின்றார். அவர் அவ்வாறு சொன்னதற்கான காரணம் பழைய ஏற்பாட்டில் கொடுக்கப்பட்ட தூய்மை சட்டங்கள். அந்த தூய்மை சட்டங்களில் எவற்றையெல்லாம் சாப்பிடக்கூடாது, எவற்றையெல்லாம் உண்ணலாம் என்று தெளிவாக கொடுக்கப்பட்டிருந்தது. இதனுடைய பின்னணியில் தான் பேதுரு இப்படிப்பட்ட அசுத்தமான விலங்குகளை தான் உண்ணப்போவதில்லை என்று சொல்கின்றார். இதே கருத்தை, அதாவது தீட்டு மற்றும் தூய்மையற்றது குறித்த கருத்தை நமது நாட்டினுடைய பின்னணியில் சிந்திக்கின்ற பொழுது அவற்றை ஜாதிய பின்னணியில் மட்டும்தான் நாம் பார்க்க முடியும் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். தீண்டாமை என்பது எவ்வளவு பெரிய கொடுமையாக நம் நாட்டில் நிலவிக் கொண்டிருக்கிறது என்பது நாம் அனைவரும் அறிந்த உண்மை. பாரத மாதாவின் அழகிய நெற்றியில் குத்தப்பட்ட கரும்புள்ளியே தீண்டாமை என்றார் காந்தி. இவ்வாறு சொன்ன மகாத்மா காந்தியின் சிலையை திறந்து வைப்பதற்காக பீகாரில் உள்ள சசராம் என்ற இடத்திற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு மத்திய அமைச்சராக இருந்த ஜெகஜீவன் ராம் வந்தார். இவர் ஒரு தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்தவர்.
இவர் காந்தி சிலையை திறந்து வைத்துவிட்டு சென்றவுடன் அந்த இடத்தை கங்கை நீரை ஊற்றி தூய்மைப்படுத்தினார்களாம். ஒரு பக்கம் தீண்டாமைக்கு எதிரான சட்டங்கள் இருந்தாலும் இன்னொரு பக்கமோ தீண்டாமை செயல்பாடுகளும் தலைதூக்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. இன்னும் சிறப்பாக கிறிஸ்தவர்களாகிய நமது மத்தியில் ஜாதியம் தலைவிரித்தாடுவது கண்கூடு. தூய்மையானது என கடவுள் கருதுவதை தீட்டாக கருதாது என்று பேதுருவிடம் பேசிய அதே கடவுள் நம்மை பார்த்தும் அதே வார்த்தைகளை சொல்கின்றார். எல்லா ஆடுகளையும், அதாவது எல்லா மனிதர்களையும் தன் சொந்த மனிதர்களாக, சொந்த பிள்ளைகளாக கருதுபவர் நம் ஆண்டவர் இயேசு. இன்றைய நற்செய்தி, நாம் அனைவரும் ஒரே இறைவனுக்கு சொந்தமானவர்கள் என்ற உணர்வு இருந்தால், நாம் அனைவரும் ஒரே இறைவனது சாயலை தாங்கியிருக்கிறோம் என்ற மனநிலை நம்மிடம் இருந்தது என்றால், சக மனிதர்களை எதன் அடிப்படையிலும் நாம் இழிவாகவோ கீழானவர்களாகவோ கருத மாட்டோம். சக மனிதர்களை கீழானவர்களாக கருதி நம் ஆணவத்திற்கு தீனி போடுவது சாதியம். இதற்கு நம் வாழ்வில் சாவுமணி அடிக்க இன்றைய நாளில் அழைக்கப்படுகின்றோம். ஜெபம். இறைவா, சக மனிதர்களை கீழானவர்களாக கருதும் சிந்தனைதான் கீழானது என்பதை நாங்கள் உணர வரம் தாரும். ஆமேன்.
ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்பவர் ஆண்டவர் என் ஆயன். பசும் புல் மேய்ச்சலில் இளைப்பாறச் செய்பவர் ஆண்டவர் என் ஆயன். சமாதான நதிக்கு அழைத்து செல்பவர், சமாதான நதிக்கு அழைத்து செல்பவர் ஆண்டவர் என் ஆயன். ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. இருள் சூழ்ந்த பள்ளத்தில் நான் நடந்தாலும் எதற்கும் பயமில்லையே. இருள் சூழ்ந்த பள்ளத்தில் நான் நடந்தாலும் எதற்கும் பயமில்லையே. உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும், உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். ஆண்டவர் என் ஆயன், ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. எதிரிகள் முன்னே விருந்தினை செய்பவர் ஆண்டவர் என் ஆயன். எதிரிகள் முன்னே விருந்தினை செய்பவர் ஆண்டவர் என் ஆயன். என் தலையில் நறுமணத் தைலம் பூசி, என் தலையில் நறுமணத் தைலம் பூசி, என் பாத்திரம் நிரப்புகிறீர். ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. என் வாழ்நாளெல்லாம் உம் அருளும் நலமும் பேரன்பும் புடை சூழும்.
என் வாழ்நாள் எல்லாமும் அருளும் நலமும் பேரன்பும் புடை சூழும். நான் ஆண்டவர் இல்லத்தில் நெடுநாள் வாழ்வேன். நான் ஆண்டவர் இல்லத்தில் நெடுநாள் வாழ்வேன். வாழ்ந்து மகிழ்ந்திருப்பேன். ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே. ஆண்டவர் என் ஆயன், எனக்கேதும் குறையில்லையே.